லசந்த விக்ரமதுங்க படுகொலை தொடர்பான விசாரணை சர்ச்சை தற்பொழுது ஒரு முக்கியமான பேசு பொருளாக இலங்கையில் இருக்கிறது. சண்டே லீடர் பத்திரிகை ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மறைக்கப்பட்ட சாட்சிகளை, ஆதாரங்களை தேடும் புதிய நடவடிக்கையை பாதுகாப்புத்துறை ஆரம்பித்துள்ளதாக தெரிய வருகிறது. அதே சமயம் லசந்த கொலை, அவரது சாரதி கடத்தல் முயற்சி போன்றவற்றில் சந்தேக நபர்களாக கருதப்படுவோர் மீது சாட்சியங்கள் இருப்பின் அவற்றை தொகுத்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சட்டமா அதிபர் திணைக்களமும் தற்பொழுது நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அறிய முடிகிறது. லசந்த கொலை தொடர்பிலே சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படாத காரணத்தினால் அதில் அரசியல் அழுத்தங்கள் உள்ளனவா என்பது குறித்து ஆராயுமாறு கடந்த வாரம் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க உடனான சந்திப்பில் ஜனாதிபதி தெரிவித்திருந்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்க விடயம். இதற்கிடையில் சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதிக்கு ஒரு முக்கியமான கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறது. குற்றவியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுவிப்பது தொடர்பான சட்டமா அதிபரின் விருப்புரிமை மற்றும் நடைமுறைகளில் அமைச்சரவை அல்லது அரசியல் அதிகாரிகள் தலையிடக்கூடாது என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதிக்கு கடிதத்தில் வலியுறுத்தி இருக்கிறது. குற்றவியல் விடயங்கள் தொடர்பாக சட்டமா அதிபரால் எடுக்கப்படும் முடிவுகளை அமைச்சரவை அமைச்சர்கள் உட்பட அரசியல் அதிகாரிகள் மறுபரிசீலனை செய்யக்கூடாது என்பதில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் உறுதியாக இருக்கிறது என்று சங்கத்தின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி அனுர மெத்தேகடா மற்றும் செயலாளர் வழக்கறிஞர் சதுர கல்ஹேனா ஆகியோர் கையெழுத்திட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இதுவரை காலமும் ஜனாதிபதி எடுக்கின்ற ஒரு முடிவுக்கு எதிராக யாராவது வாய் திறக்க முடியுமா, பேச முடியுமா என்கின்ற ஒரு விடயத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அது ரணில் விக்ரமசிங்கவாக இருந்தாலும் சரி, கோட்டாபாய ராஜபக்ஷவாக இருந்தாலும் சரி, மஹிந்த ராஜபக்ஷவாக இருந்தாலும் சரி, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த விடயத்தில் இவ்வாறு ஜனாதிபதிக்கு, நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதிக்கு கூற முடியுமா? ஆனால் முக்கியமான ஒரு விஷயம், இது சட்டத்தரணிகள் சங்கம் எழுதிய கடிதம் சரிதான். என்ன, குற்றவியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுவிப்பது போன்ற விஷயங்களை அமைச்சரவை அல்லது அரசியல் தீர்மானிக்க கூடாது என்கின்றது ஒரு நல்ல சமிக்ஞை. ஆனால் தொடர்ச்சியாக இவ்வாறு ஒரு இறுக்கமான கட்டுப்பாடுகளை இலங்கை காணவில்லை. தற்பொழுதுதான் ஜனாதிபதிக்கு கூட சட்டத்தரணிகள் சங்கம் கடிதம் எழுதி அறிவுறுத்தி இருக்கிறது, தலையிடக்கூடாது அரசியல் விடயங்களில். ஆனால் உள் விஷயங்கள், புலனாய்வு தகவல்களை இன்று எம்முடைய புலனாய்வு ஆய்வாளர் நிலாம்தீன் தருகின்ற தகவல்களை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
வணக்கம் நேயர்களே, இன்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியுடன் வந்திருக்கின்றேன். அது அத்தனையும் உளவு தகவல் அடங்கிய தகவலாகவே இருக்கின்றது. சட்டமா அதிபரை பதவி நீக்குமாறு அதிகரிக்கும் அழுத்தம். இது இந்த உலக பரப்பிலே இந்த இலங்கை விடயத்தில் மிக அதிகமாக பேசப்படுகின்ற விடயம் சண்டே லீடர் லசந்த கொலை வழக்கு. உலக பரப்பில் கடந்த பதினைந்து வருடங்களாக சண்டே லீடர் எடிட்டர் லசந்தவின் கொலைக்களம் பதினாறு வருடங்களாக எந்தவித துப்பு துலக்காமலும் மஹிந்தர் ஆட்சியில் சிஐடியால் கட்டப்பட்டது. ஆனாலும் சாட்சிகளை அழித்தது, சிதைத்தது, மாற்றியது என்ற சந்தேகத்தின் கீழ் டிஐஜி ஒருவர், இன்ஸ்பெக்டர் ஒருவர், திரிபோலி ஆர்மி இந்த இந்த திரிபோலி ஆர்மி சார்ஜென்ட் ஒருவரும் மூன்று பேருமாக கடந்த ஐந்து மாதங்களை கடந்து சிறையில் உள்ளார்கள். இது உலகம் அறிந்த உண்மை. அத்துடன் இந்த மூன்று பேரையும் விடுதலை செய்யப்பட வேண்டும் அல்லது செய்யலாம் என்று சட்டமாதிபர் சிஐடிக்கு ஒரு சிபாரிசு, ஒரு பரிந்துரையை அனுப்புகின்றார். கடிதம் லீக் ஆகின்றது. இருபத்தி ஏழாம் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கொண்ட கடிதம் அது. சர்ச்சை கிளம்புகின்றது, இன்னும் அது தொடர்கின்றது. இந்த நிலையில்தான் சட்டமாதிபர் பாரிந்த ரணசிங்கவை ஜனாதிபதி செயலகம் அழைத்து இருவரும் பேசுகின்றார்கள். மோதல் வலுக்கின்றது. ஜனாதிபதி கேட்கின்றார், நீங்கள் யாருக்கு வேலை செய்கின்றீர்கள் என்று. அதற்கு சட்டம் அதிபர் சொல்கின்றார், எனக்கு குற்றவியல் நடைமுறை சட்டம், தண்டனை சட்டம், சிவில் நடைமுறை சட்டம் மற்றும் அரசியல் அமைப்பு மட்டுமே தெரியும், தவிர எனக்கு வேறு யாரையும் தெரியாது, வேறு என்றும் வேறு ஒன்றுமே, அதாவது வேறு எவரும் என்னை இயக்க முடியாது என்று சொல்லுகின்றார். இது இது கொஞ்சம் காரசாரமான பேச்சுக்கள், இருவருக்குமான மோதல், காரசாரமான பேச்சுக்கள் அடங்கிய விடயம். நமக்கு கிடைத்த மூன்று தினங்கள் அது கிடைத்தது. நாம் அதை கொஞ்சம் ஆற விட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்து மேலதிக தகவலுடன் நாம் இதை நாங்கள் கொண்டு வந்துகிறோம். சரி, யார் இந்த பாரிங்க ரணசிங்க சட்டம் அதிபர் என்பவர்? முன்னாள் சட்டம் அதிபர், அதாவது அது சீனியர் என்று அங்கே அதுக்குள்ளுக்கு சொல்றாங்களாம் இந்த சட்டம் அதிபர் திணைக்களத்தில். பாரிந்த ரணசிங்க சீனியர் எண்பத்தி எட்டாம் ஆண்டில் சீனியரிட்டி அடிப்படையில் பிரதம நீதிபதியாக நியமிக்கப்பட வேண்டிய ஹெவர்ட் தம்பையா அவர்களை புறம் தள்ளிவிட்டு ரணிலின் மாமனார் ஜே ஆர் ஜெயவர்த்தனவினால் சிஜியாக நியமிக்கப்பட்டவர். அதாவது பிரதம நீதியரசராக நீங்க மாட்டார். இப்ப இருக்கின்ற ஜூனியர் பாரிந்த ரணசிங்கவின் தகப்பனார். அதன் பின்பு ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் காலத்தில் கருணையின் அடிப்படையில் ஓய்வூதிய ஓய்வு பென்ஷனுக்கு முன்னாடி சிறிது காலம் ஒரு ஷார்ட் பீரியட்டுக்காக ஹேவர்ட் தம்பையா சிஜியாக நியமிக்கப்பட்டு படுகின்றார். இந்த பாணியில் தான் இந்த ஜூனியர் பாரிந்த ரணசிங்க முன்னர் சீனியர் அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரலாக இருந்தவர். இவரை அதிபர் ரணில் அவர்கள் ஆக்டிங் ஏஜியாக கடந்த வருடம் ஜூலை முதலாம் தேதி சம்பிரதாயங்களை புறந்தள்ளிவிட்டு சீனியரிட்டியில் கூடிய அயேசா ஜன ஜெனசின் அவர்களை புறந்தள்ளிவிட்டு நிறைவேற்று அதிகாரத்தால் நியமிக்கப்படுகின்றார் தற்போதைய ஏஜி அவர்கள் ஆக்டிங் பதவியாக. சரி, இவரைத்தான் நியமிக்க வேண்டும் என்ற அழுத்தம் எங்கிருந்து வந்திருக்கும், எங்கிருந்து கிளம்பி இருக்கும்? இவரைத்தான் ஏஜியாக நியமிக்க வேண்டும் என்ற தேவை ரணிலுக்கு இருந்திருக்காது, அவருக்கு அதுக்கான தேவையும் இல்லை. அதனால் இந்த மூன்று பேரையும் இந்த விடயத்திற்கும் ஒரு முடிச்சு போட்டு பாருங்கள் நேர்களே. உங்களுக்கு இவ்வளவு எல்லாமே நாமல் சொல்ல முடியாது. நீங்கள் உங்களெல்லாம் ஒரு அரைபூர்வமாக இதை நீங்கள் தெரிந்து கொள்ள புரிந்து கொள்ளவே இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டிங் மூலமாக இந்த செய்தியை நான் உங்களுடன் பரிமாறிக்கொள்கின்றேன். ஒட்டுமொத்தமாக உண்மையிலேயே அதிபர் அனுரவுக்கும் அரசு, அதாவது அரசாங்கத்துக்கும் இது குறித்து எதுவுமே தெரியாது. அரசுக்கும் இந்த இந்த விடுதலைக்கும், அதாவது இந்த சந்தேக நபர்கள் மூன்று பேருக்கான விடுதலைக்கும் அரசுக்கும் சம்பந்தமே கிடையாது. என்ன வேண்டும் அரசுக்கும் தெரியாது. நாம் அடிக்கடி சொல்லும் வார்த்தை என்ன? பலமான ஆட்சி. அது என்ன பலமான ஆட்சி என்னப்பா? நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்பிக்கள் பலமான ஆட்சிகள். ஆனால் பலகீனமானவர்கள் அவர்கள். அந்த பலவீனம்தான், அந்த பலவீனத்தை அறிந்தான் ஏஜி அவர்கள் தன்னிச்சையாக பரிந்துரை செய்து விட்டாரோ என்ற கேள்வி நம் எல்லோருக்கும் வரட்டும். சரி, இந்த ஏஜி பரிந்துரை பரிந்துரை செய்ய காரணம் என்ன? சட்டமாதிபர் இந்த விடயத்தை இந்த மூன்று பேரையும் இந்த இந்த மூன்று பேரையும் பரிந்துரை ரெக்கமெண்ட் பண்ண என்ன காரணம்? கடந்த பதினைந்து வருடங்களாக சிஐடியால் இந்த கொலை சம்பந்தமாக எந்த விதமான தகவல்களையும் தெரிவிக்கவில்லை, எந்த விதமான அறிக்கையும் கொடுக்கவில்லை. அதாவது ஒருவரை தடுத்து வைத்திருந்தால் அது சில விடயங்களில் ஒரு விடயத்தை விடயங்களில் TAMIL கைதிகளில் இது இந்த நடைமுறை குறைவு அரிது. ஆனாலும் அடிக்கடி சும்மா சும்மா திருப்பதி உண்டியல் மாதிரி அதை இதை போடுவாங்க, ரைட், அது இருக்கட்டும். அப்ப ஒருவரை சந்தேகத்தின் பேர் கைது செய்யப்பட்டால் சிஐடி அல்லது சிஐடி சட்ட மருத்துவ திணைக்களத்துக்கு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ ஏதாவது ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டும். அது பி ரிப்போர்ட்ல அடங்குதே இல்லை, அது கொடுக்க வேண்டிய ஒரு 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 நடைமுறை இருக்குன்னு அது கொடுப்படவில்லை. இது போன்ற நிலையில் தான் சட்டம் அதிபருடன் தொடர்புடைய ஃபைல்களை மூடிவிட்டு சந்தேக நபர்களை விடுவிப்பதை தவிர வேறு வழி இல்லை என்பதைத்தான் சட்டத்தரணிகளின் நிலைப்பாடு. அதைத்தான் ஆக்டிங் ஏஜி செய்துள்ளார். மற்றும் கீழ்மட்டத்திலிருந்து வந்த ஃபைல் ஃபைலைத்தான் இவர் சைன் பண்ணி அனுப்பியிருக்கின்றார் ஏஜி அவர்கள். அதாவது கீழ்மட்டம் என்பது என்ன?
இந்த அட்டர்னி ஜெனரல் ஆபீஸ்ல ஒரு கிளாக் அந்த ஃபைல் எங்க இந்த சிஐடி இருந்து வருது. அப்ப சிஐடில இருந்து வந்த ஃபைல் அங்கிருந்து தான் இது வந்திருக்கணும். அந்த ஃபைல் சரியான முறைப்படி ஒரு கிளாக்கோட கையில கிடைத்து அந்த கிளாக்ல இருந்து அதுக்கு மேல சூப்பர்வைசர் இருப்பார், சிசி இருப்பார். ஒவ்வொரு கட்டம் கட்டமாக நான் நிறைய ஒரு ஏழு கட்டங்களாக கடந்துதான் இந்த ஏஜி கிட்ட சைன் பண்ண போகணும். அதுதான் நடந்திருக்குது. இப்ப ஒரு கேள்வி நம்மகிட்ட வரும் இல்லையா? அது நான் பல கேள்வி இருக்கு பின்னுக்கு. இப்ப நான் கேட்கிறேன், ஏஜி இது தெரிஞ்சுதான் சைன் வச்சாரா? சைன் வச்சது போற மாற இல்லை இல்ல. அதாவது பத்து இருபது ஃபைலுக்குள்ள தள்ளி விட்டுருப்பாங்க. இது அதாவது ஒரு இது ஒரு பாரிய ஒரு ஒரு கும்பல்ல நான் பின்னுக்கு சொல்ல போகின்றோம். எனவே ஒரு பாரிய திட்டத்தின் மூலமாக தான் இது நடந்திருக்குது. அது ஒரு உளவு தகவலின் பிரகாரம், நாம் திரட்டிய தேடல் பிரகாரம். அதாவது ஒரு பத்து ஃபைல் போகும்போது இவர் இதை சரியாக கையாண்டிருப்பாரா என்ற கேள்விக்குறி எனக்கு இருக்கு. அதாவது ஒரு மேசை இந்த மாதிரி இடங்கள்ல மேசையில ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஃபைல் கிடக்கும், சைன் பண்ண வேண்டிய ஃபைல் மாத்திரம். அது எந்த காலம் யாரு சைன் பண்ண போறான்னு கிடக்கும். அப்போ இந்த சைன் பண்ண போன இடத்துல வச லசந்தட கேஸ் என்று கீழே தானே ஃபைல் இருக்கும். ஒவ்வொரு கட்டம் கட்டமா எல்லாரும் சைன் பண்ணி வரக்குள்ள அவருக்கு என்ன கேஸ் என்று இல்லாம சைனை வச்சுட்டாரா என்ற கேள்வி எனக்கு இருக்காது. மீண்டும் உங்களுக்கு சொல்ல வரேன், கீழே கிளாக்ல இருந்து உயர் மட்டம் கீழே இருந்து அத்தனை மட்டங்களும் கடந்து ஏஜி அவர்களுக்கு தான் இந்த ஃபைல் போகுது என்றால் அவர் கீழே உள்ள ஒரு ஏழு எட்டு பத்து பன்னெண்டு பேர் சைன் நடந்து ஒவ்வொரு ரெக்கமெண்டேஷன் பார்த்தோம் செஞ்சோம் பார்த்தோம் செஞ்சோம் மட்டும் தான் போயிருக்கும். அந்த அடிப்படையில் லாஸ்ட் மூமெண்ட் ஏஜி கைக்கு போயிருக்கணும். அவர் உள்ளுக்கு புற அதாவது இந்த மேல் அதிகாரிகள் கீழ் வாரதுகளை புரட்டி பார்க்கறது கொஞ்சம் குறைவு. ஏக அதுலேயும் இந்த ஏகப்பட்ட லோடு. இப்ப ஜட்ஜையா எடுத்துக்கொள்வோம் இல்லையா, ஜட்ஜியா கிட்ட இருக்கிறவங்க இந்த ஜட்ஜிக்கு கீழே பொதுவாக நாம இப்ப சொல்லுவது இந்த கீழ்கோடுகள் மாவட்ட நீதிமன்றங்கள் அடுத்து உயர் நீதிமன்றங்கள்ல இருக்கிற ஃபைல்கள் இல்லையா, ஃபைல்கள் கீழே இருந்து கிளாக்ல இருந்து சிசி இருந்து கடைசி அந்த பதிவாளர் வரையும் முட்டி ஜட்ஜிக்கு சைன் பண்ண போனா அவர் சைன் பண்ண மட்டும்தான் செய்வாங்க. எல்லா ஜட்ஜிக்கும் நடக்கிறதா ஜட்ஜையா அது சைன் பண்ணி போறாரு. அவர் கீழே என்ன இருக்குன்னா அவங்க பார்க்க வேண்டிய தேவையும் பெருசா இருக்காது. இது இந்த லோடு அது இந்த டிஎஸ் மட்டத்துல இதை நீங்க பார்க்கலாம். இந்த டிஎஸ் மட்டம் விதான சைன் பண்ண பார்க்க சைனு கீழே சைன் தான் பார்த்தா அனுப்ப வேண்டியதுதான். அது என்ன எழுதிப்பான்னு படிச்சு பார்க்கறதுக்கு டைம் அவருக்கு. என்றால் ஒரு நாளைக்கு ஐம்பது ஃபைலு மூவ் ஆகலாம். இந்த நான் நான் பார்த்த அளவுல அப்படித்தான் நடக்குது. அந்த சிஸ்டத்துல ஏஜி அவர்கள் சைன் வைத்து விட்டாரோ என்ற கேள்வி எனக்குள்ள இருக்கு. இது ஒரு சிறு பிள்ளைத்தனம் வந்து யாரும் சிரிச்சிடாதாங்க. ஆனால் பல கேள்வி வருகின்றதே. இது பொதுவாக உங்களுக்கு எல்லாம் பார கேள்வி. சட்டமாதிபர் திணைக்களத்தில் ஆயிரக்கணக்கான ஃபைல்கள் தேங்கி கிடக்கின்ற நிலையில் லசந்த ஃபைல் அவசரமாக கிளியர் பண்ண காரணம் என்ன? இது சாதாரணமா நம்ம நேர்களுக்கு வார கேள்வி எனக்கும் வந்திருக்குது. சரி, ஃபைல் கிளியர் பண்ணுவதற்கு முன்பாக சிஐடியிடம் இது குறித்து ஏஜியின் ஏன் பேசவில்லை? இது பேச வேண்டும் இது பேச வேண்டும் என்ற நிலைப்பாடு அல்ல. ஆனால் இந்த லசந்த மேடர் கேஸ் ஐநா வரையும் தட்டிருக்கு, இன்னும் முடிவில்லாம ஒவ்வொரு முறையும் அது அங்க அது அந்த ரிமைண்டிங் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க.
அப்போ இப்படிப்பட்ட நிலையிலே சிஐடி கிட்ட ஒரு ஆலோசனை ஐஜி கேட்கலாம், இதை நம்ம விடுவோமான்னு டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம். சிஐடி டிரெக்டரை கூப்பிட்டு அவரை அத்தனை போய் உட்கார்ந்து இதை நாம விடுவோமான்னு ரெண்டு பேரும் ஒபிஷியலா டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்க. ஏன் பண்ணல? அது ஒரு வல் அது ஒரு பலத்த சந்தேகத்தை எல்லோருக்கும் ஏற்படுத்த வேண்டும். மற்றும் ஒரு முக்கியமான கேள்வி, ஜனாதிபதி தேர்தல், அதாவது ஜனாதிபதி கடந்த இந்த லாஸ்டா நடந்த ஜனாதிபதி தேர்தல் காலங்களில் அனுர அவர்கள் தான் ஜனாதிபதி ஆனால் லசந்த மேடர் கேஸை, அதாவது இந்த லசந்த அந்த மேடர் கேஸை நாங்க கையில் எடுக்க போவதானே சொல்லியிருந்தாரு. அது அவங்க நாங்க ஒவ்வொரு முறை வந்தாலும் நாங்க செய்ய போறோம் இருந்தாங்க. ஒவ்வொரு நாங்க தேர்தல் காலங்களை கொடுத்த வாக்குறுதின்னு சொல்லலாம் இல்லையா? அப்ப அவங்க அப்ப அவங்க அந்த தேர்தல் கால வாக்குறுதியில சொன்ன ஒரு விடயம் நாம் அதை கையாள போறோம் என்று சொன்னால் அது அவர்கள் ஏஜி அவர்கள் ஏன் ஜனாதிபதி கிட்ட கே கேட்கல, அதை பத்தி பேசல என்ற ஒரு கேள்வி நமக்கு வரும் இல்லையா? நிச்சயமா எல்லாருக்கும் வரும் தானே. அப்ப அது எனக்கும் வந்திருக்குது. அதாவது இந்த கேஸ் விடுதலைக்கு முன்பாக ஏதோ அந்த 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 ரெக்கமெண்ட் சைன் பண்ணதுக்கு முன்னாலே ஜனாதிபதி ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். அது நாம கேட்கணும் என்ற கேஸே கிடையாது. ஆனால் இது கேட்க வேண்டிய ஒரு ரீசன் இருக்கு. அவர் தேர்தல் மேடையெல்லாம் சொல்லிட்டாரு, இந்த கேஸை நாங்க எடுக்க போறோம் எடுக்க போறோம்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்ப இது ஒரு பிரச்சனைக்கு வரும் என்று அவர் நினைக்கலாம் இல்லையா? ஏன் அதை நினைக்கல? இதைத்தான் நாங்க ஜனாதிபதி கேட்டுக்கிறார். நாங்கள் தூசி காட்டுவோம், எடுப்போம், குற்றவாளிகளை தண்டிப்போம் என்று அந்த ஜனாதிபதி ஒவ்வொரு ஒவ்வொரு மேடையிலும் பேசி வைத்தார். கேசியை பேசித்தானே, அதனால இந்த இது நிலைப்பலாம். இது குறித்து ஜனாதிபதி டிஸ்கஸ் பண்ணுவோம் என்று ஏன் ஏஜி நினைக்கவில்லை? அரசாங்கத்தின் சட்டத்துறை சார்ந்த டிபார்ட்மெண்ட் தலைமை அதிகாரி எங்கு தவறு விட்டார் என்று கேள்வி நமக்குள்ள வருகிறது இல்லையா? வரத்தான் வேணும், வராட்டி நமக்கு அறிவில்லைன்னு அர்த்தம். சரி, நான் அறிந்த வரையில் வெளி தான் இப்ப இங்கதான் வருது நம்முடைய உளவு தகவலா. ஒரு வெளி கும்பல் உண்டு விரித்த வலையில் ஏஜி சிக்கி கொள்ளாரா? நான் கேள்விக்குறியா தான் தாரன், மற்ற நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. என்னால் இது மிக நுணுக்கமாகத்தான் இந்த விடயங்கள் நாங்கள் பேச கொண்டிருக்கேன். மற்றது அரசுக்கு சிக்கலை ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த கும்பல் ரெண்டு அணியின் எதிர்பார்ப்பு. அதாவது ஒரு கும்பல், அந்த கும்பலை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு கும்பல் வெளி கும்பல், வெளி கும்பல் என்றால் சிஐடிக்குள்ளேயும் இல்லை அட்டர்னிக்குள்ளேயும் இல்லாத ஒரு வெளி கும்பல். அது இந்த மூன்று சந்தேக நபர்கள் சார்பான கும்பல். இந்த கும்பல்லையும் சக்தி வாய்ந்த குரூப் தான் அந்த கும்பல் ஒரு திட்டம் போடுது. அந்த கும்பல்ல விளையாட்டு தான் இது. அதாவது லசந்த மேடர் கேஸில் மூன்று எதிராளிகளுக்கும் விடுதலை, மூன்று எதிராளிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும். மறுபுறம் அரசை டேமேஜ் பண்ண வேண்டும், அரசுக்கு எதிராக எதிர்ப்புகள் கிளம்ப வேண்டும். இந்த நகர்வை எதிர்பார்ப்பும் தான் திட்டம். இந்த திட்டத்தில கோணம் இதுதான். அதாவது திட்டத்தின் கண்டென்ட்ஸ் என்ன? மூன்று எதிராளிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும், அதுக்கேற்றாற்போல் ஃபைல் கிளியர் பண்ணப்பட வேண்டும். அடுத்தது இந்த ஃபைல் கிளியர் பண்ணப்பட்டவுடன் அரசுக்கு எதிராக சில எதிர்ப்பலைகள் உருவாக வேண்டும். இங்கதான் அந்த சந்திரன் நிற்கிறான், திட்டமிடல் சந்திரன்.
இப்ப சொல்லுங்க, அனுர ஏஜியை கடிந்து கொண்டது நியாயமா இல்லையா? சரி, ஏஜி என்ன செய்திருக்க வேண்டும் என்று நாம சொல்லலாம் இல்லையா? இந்த பரிந்துரை லெட்டரை சைன் பண்ணி சிஐடிக்கு அனுப்பாமல் அப்படியே கிடப்பில் போட்டிருக்கலாம். ஆனால் பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாடு ஒன்று இருக்கலாம் இல்லையா? எப்படி பரிகாரம்? சீனியரிட்டியை மிரிச்சு தள்ளி போட்டு ஜூனியரிட்டி ஜூனியரிட்டி சர்வீஸ்ல இருந்து வந்திருக்குது. அப்ப நம்ம சந்தேகம் பலுக்க வாய்ப்பு இருக்கு. மகால் கொஞ்சம் நினைச்சு பார்த்து புடிங்க. அனுர் அவர்கள் சீனாவில் இருந்த நேரம் இந்திய தூதுவர் நாமல் எம்பியை சந்தித்த பின்னர் அவர்களின் வேகம், நாமல் எம்பியின் பேச்சுக்கள் அறிந்து அதாவது சற்று அதிகரித்துள்ளதையும் பார்த்தால் அரசுக்கு எதிரான களம் கனமாகவே உள்ளது. இதையும் நீங்க கொஞ்சம் பார்த்து கொள்ளலாம். இப்போது ஏஜி அவர் ஏஜிக்கு ஆதரவான அணிகள் அதிகரித்திருக்கிறது. வெளியில் பிரதானமாக பார்லிமெண்ட்டுக்குள்ள எதிர்கட்சி ஆதரவு இருக்குது, லோயஸ் அந்த சட்டம் இந்த அதாவது சட்டத்தரணி சங்கத்தின் ஆதரவு இருக்குது, மற்றும் வெளிப்புறத்துல கொஞ்சம் அதிகரிக்குது. என்னது சட்டம் அதிபரை இப்படி எல்லாம் அட்டாக் பண்ண இயலாது, அந்தெல்லாம் இவருக்கு இந்த கம்பன் பிள்ளை கொதிக்கார் இல்லையா, கம்பன் பிள்ளைக்கு ஒரு அச்சம் ஒன்று வந்திருக்கு. எப்படி தெரியுமா? அதாவது இந்த இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பில துப்பு துலக்கப்பட்டுருமோ என்ற ஒரு பயம் வந்திருக்கு அவருக்கு. அதனால் எல்லா பக்கமும் பார்த்து அடிக்கிறார். அவர் அடி எங்குமே வாய் வர வாய்ப்பில்லை. இந்த சக்தியில நாங்கள் கொஞ்சம் கண்டுகொள்ளுங்க. எனவே சட்டத்தரணிகள் சங்கம் மற்றும் அரசுக்கு எதிரான கருத்துக்களில் சங்கமித்துள்ள அணிகளுக்கு ஏஜி மேட்டர் ஒரு வாய்க்கு அவல் கிடைத்த விடயமாகவே கிடைத்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஏஜியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாடு ஆட்சிக்குள்ளும் அமைச்சுக்குள்ளும் அதிகரித்திருக்கின்றது. ஆனால் அனுர அவர்கள் தனது நிறைவு, நாம ஒரு விடயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லுவோமா, தன்னுடைய நிறைவேற்று அதிகார அதிகாரத்தை அதாவது ஜனாதிபதி அவர்கள் தனக்குள்ள நிறைவேற்று எக்ஸிகூட்டிவ் அந்த இது அந்த அந்த அதிகாரத்தை அந்த அதிகார மையத்தின் மூலமாக அந்த கோடாரி காம்புகளை எல்லாம் அகற்றவில்லை என்றால் ஆட்சி ஆபத்தாகவே வந்து முடிந்துவிடும். ஒரு விடயத்தை நல்லா மீண்டும் மீண்டும் நாம நியாயப்படுத்துவோம். அதாவது சகல திணைக்களங்களின் அதிகாரிகள், அதாவது இப்ப ஆட்சி மட்டும்தானே மாறுது. இது ஒரு விடயத்தை நாம நல்லா புரிஞ்சு கொள்வோம். ஆட்சி மாத்திரம்தான் மாற்றம் மாறுறது இருக்கு. இந்த ஆட்சியில் இருக்கிற அத்தனை கோடாரி காம்புகளும் அரசுக்கு எதிராகத்தான். இப்ப என்ன சொல்றாங்க, நாங்க எப்பயும் சொல்லிட்டோம் எல்லாம் அரசுக்கு எதிராகத்தான். ஏன் உழைக்க இயலாது. இப்ப அந்த ஊழல் எடுக்கிறதுக்கு ஊழல் உழைப்பு பிழைப்புக்கு வழி இல்லைங்கிற போது ஆட்சிக்கு எதிரான எதிர்வலையும் அதிகரிக்கும். இதை கொஞ்சம் மக்கள் நல்லா தெரியா புரிந்து கொள்ளுங்க. ஆட்சிக்கு எதிரான சக்திகள் ஒன்று சேரும். அப்ப உழைப்பும் இல்லை, உழைப்பே இல்லை, இவங்களுக்கெல்லாம் உழைக்கல. ஆங்காங்க சும்மா அந்த என்ன கண்ணுல எண்ணெய் விட்டு தேடுற மாதிரி தேடும்னு சொல்லும் இல்லையா ஊர் பாசல, அந்த மாதிரி எல்லோரும் வெளிப்படைந்திருக்கலாம். எங்கடா அஞ்சம் வாங்கினா மாட்டிடுவோமோன்னு அவங்களோட பென்ஷன் பயம், அந்த அச்சம் எல்லோருக்கும் வரணும் இல்லை. எனவே ஒரு விடயத்தை நாம் அழகாக தெரிந்து கொள்ளும். அடுத்தது ஒரு விடயத்தை நாம் அடுத்தது என்னது, இந்த நிலையில் தான் சட்டமா அதிபர் ஒரு தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்கின்றார். தகுந்த காரணங்கள் சாட்சிகள் இல்லை என்பதால் நாங்கள் விடுதலை செய்ய வேண்டிய நேரம் இருக்குன்னு சொல்லுகின்றார். இப்போ இன்னும் ஒரு விடயத்துக்கு வருவோம். இப்ப சரியான முறையில ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை கையில் எடுக்க இல்லை என்றால் உங்கள் ஆட்சிக்கு எதிராக பல பக்கத்திலையும் அடிபவிழும். புரியுதா? பல பக்கத்திலையும் அடிபவிழும். அதனால அவர் தன்னுடைய நிறைவேற்று அதிகாரத்தை கையில் எடுக்காத வரை இந்த மாதிரி விளையாட்டுகள், சித்த விளையாட்டுகள் அதிகரிக்கும். எனவே அதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். ஒரு விடயத்தை நாங்கள் நன்றாக தெரிந்து கொள்வோம். நாம் இந்த ஆட்சிக்கு எதிரான சக்திகள் அல்ல. இது அத்தனையும் இலங்கை தரப்புக்குள் இருந்து புறப்பட்ட ஒரு இரகசிய தகவல் என்பதை மட்டும் நாங்கள் ஆணித்தரமாக இதுவரையும் சொல்லாத வார்த்தை இல்லையா, இது ஒரு இரகசிய இரகசிய தகவல்களாக நாங்கள் தந்திருக்கின்றோம். நாளை மற்றொரு ஒரு மிக விசேடமான ஒரு இந்த புலனாய்வு தகவலை நாங்கள் சந்திக்க போகின்றோம். பார்க்கலாம். மிக நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நல்லது நேர்களே, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.